அகத்தியர் தமிழ் சித்தர்களில் முதன்மையானவராகவும் சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்றும் அறியப்படுகிறார். இவர் மித்ரவருணரின் மகனும் வசிட்டரின் சகோதரரும் ஆவார். இவர் தமிழைச் சிவபெருமானிடமிருந்து கற்று மற்றவருக்கும் போதித்த ஆசானும் ஆவார். இவரே தமிழ் மொழிக்கான முதல் இலக்கண நூல் அகத்தியத்தினை இயம்பியவர். சித்தராய் விளங்கிய அகத்தியரைப் பற்றி அகத்தியன் காவியம் 12,000 வாயிலாகச் சில கருத்துக்களை மட்டுமே தெரிந்து கொள்ள முடிகிறது. இவர் தமிழுக்கான முனிவர் என்றும் சித்த மருத்துவ முறைகளை வழங்கிய முனிவர் என்றும் குறிப்பிடப்படுகிறார். ராமன் வனவாச காலத்தில் இருந்தபோது அகத்தியர் ராமரை சந்தித்து மந்திர பலமிக்க ஆயுதங்களை அருளினார். அகத்தியர் ரிக் வேதத்தில் 26 சூத்திரங்களை இயற்றியுள்ளார். முச்சங்கம் பற்றிய வரலாற்றில் தலைச்சங்கப் புலவராக விளங்கியவர். இவர் தமிழ் முனிவர், மாமுனி, குருமுனி, மாதவ முனிவர், திருமுனி, முதல் சித்தர், பொதிகைமலை முனிவன், சாம்பமுனி, அமரமுனிவர் என்று பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார். மேலும் இவர் குடத்திலிருந்து பிறந்தவர் என்பதால் குடமுனி என்றும் அழைக்கப்படுகிறார். புதுச்சேரிக்கு அருகிலுள்ள உழவர்கரை என்ற இடத்தில் ஆசிரமம் அமைத்து வேதபுரி பல்கலைக்கழகத்தில் தமிழைப் போதித்தார். எனவே அவர் தங்கியிருந்த பகுதி அகத்தீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு அங்கு பெரிய சிவாலயம் கட்டப்பட்டது. அதனை அகத்தீஸ்வரமுடையார் ஆலயம் என்றும் அழைக்கின்றனர். இவரது மனைவியின் பெயர் லோபாமுத்திரை. இவர் தினை மாவு, பயனளிக்கும் தானியங்கள், விஷம் தோய்ந்த அம்புகள், தர்ப்பை புல் ஆகியவைகள் பற்றி கூறியுள்ளார். அகத்தியர் சித்த வைத்தியத்திற்குச் செய்த பணி சிறப்பானது. பல நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக விளக்கம் கொடுத்துள்ளார். அகத்தியன் பேரில் வெளியாகியுள்ள சமரச நிலை ஞானம் என்னும் நூலில் உடம்பில் உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. அகத்தியர் 5 சாஸ்திரங்கள் என்னும் நூலில் 18 வகையான மனநோய் பற்றியும் அதற்குரிய மருத்துவம் பற்றியும் விளக்கப்பட்டிருக்கின்றன. அகத்தியன் அஷ்ட மாசத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படும் தோஷங்கள் பற்றி கூறியுள்ளார். அகத்தியரின் மாணவர்கள் அதங்கோட்டு ஆசான், துராலிங்கன், செம்பூன்சேய், வையாபிகன், வாய்ப்பிகன், பணம்பாரன், கழாரம்பமன், அனவினயன், பெரிய காக்கைப்பாடினி, நத்தத்தன், சிகண்டி, தொல்காப்பியன் ஆகிய 12 பேரும் அகத்தியரின் மாணவர்கள் ஆவர். இவர்கள் 12 பேரும் சேர்ந்து 12 படலம் என்னும் நூலை எழுதினார்கள். இந்தச் செய்தியை புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடுகிறது. அகத்தியரின் சிறப்புகள். அகத்தியர் தோற்றம் பற்றியும் சிறப்புச் செயல்கள் பற்றியும் பல கதைகள் உள்ளன. தாரகன் மற்றும் பல அரக்கர்கள் உலகை வருத்த அவர்களை அழிக்க இந்திரன், வாயு, அக்கினி ஆகியோர் பூமிக்கு வந்தார்கள். இவர்களைக் கண்ட அசுரர்களோ கடலுக்குள் ஒளிந்தார்கள். இந்திரனின் யோசனைப்படி அக்கினி வாயுவுடன் கூடி பூமியில் விழுந்து அகத்தியனாய் அவதரித்தார் என்றும், மிர்த்திரர் கூடத்திலிட்ட வீரியத்திலிருந்து அகத்தியனும் வருணன் தண்ணீரிலிட்ட வீரியத்திலிருந்து வசிஷ்டரும் அவதரித்தனர் என்றும் பலவாறான கருத்துக்கள் நிலவுகின்றன.
குடத்திலிருந்து தோன்றியமையால் அகத்தியன் குடமுனி, கும்பயோகி என்னும் பெயர்களைப் பெற்றார் எனக் கூறப்படுகிறது. இவ்வாறு பிறவி பெற்ற அகத்தியன் இந்திரன் வேண்டுகோளுக்கிணங்க சமுத்திர நீர் முழுவதையும் குடித்துவிட இந்திரன் அசுரர்களை அழித்தார். அதன்பின் நீரை மீண்டும் கடலுள் விடுவித்தார் அகத்தியன். கைலையில் நடந்த சிவபெருமான் திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர அகத்தியனை தென் திசைக்குச் செல்லுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். இதனால் தெற்கே மேருமலை நோக்கிப் பயணித்தார் அகத்தியன். மேருமலைக்குச் செல்ல வழிவிடாமல் நின்ற விந்தியமலை அகத்தியனைக் கண்டதும் பணிந்து தாழ்ந்து நின்றது. தான் தென் திசை சென்று வரும் வரையில் பணிந்திருப்பாயாக என்று அதனிடம் கூறிச் சென்ற அகத்தியன் மீண்டும் வடதிசை செல்லாதிருந்தார். ஆதலால் விந்தியமலையும் அதன் பின் உயரவில்லை எனக் கூறப்படுகிறது. அகத்தியன் நீரின் மேல் படுத்தபடியே 12 ஆண்டுகள் கடுந்தவம் இயற்றி அரிய சக்திகளைப் பெற்றார். தென் திசைக்கு வந்த அகத்தியன் பொதிகை மலையில் தங்கி முருகக் கடவுளின் ஆணைப்படி அகத்தியம் என்னும் நூலை இயற்றினார். ராமபிரானுக்குச் சிவகீதையை போதித்தவர் அகத்தியர். சிவபூசை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காகமாக உருக்கொண்டு சாய்த்துவிட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீரே காவிரி ஆறு ஆனது. இலங்கை மன்னர் ராவணனை தம் இசைத்திறத்தால் வென்றவர் அகத்தியன். அகத்தியன் இந்திரன் சபைக்குச் சென்றபோது இந்திரன் ஊர்வசியை நடனமாட செய்தான். ஊர்வசி இந்திரன் மகன் சயந்தனிடம் கொண்ட காதலால் தன்னிலை மறந்தாள். அதனால் அகத்தியன் சயந்தனையும் ஊர்வசியையும் பூமியில் பிறக்கும்படி சபித்தார். அகத்தியன் தம் முன்னோர்களுக்காக விதர்ப்ப நாட்டை அடைந்து அவ்வரசன் மகள் உலோபமுத்திரையை மணந்து தென்புலத்தார் கடனை தீர்த்தார். இவைபோல் அகத்தியனைக் குறித்து புராணங்களில் பற்பல கதைகள் உள்ளன. அகத்திய முனிவரின் பூஜை பலன்கள். இசையிலும் கவிதையிலும் மேன்மையுண்டாகும். கல்வித்தடை நீங்கும். புதன் பகவானால் உண்டான தோஷம் நீங்கும். முன்வினை பாவங்கள் அகலும். பித்ருசாபம் நீங்கி அவர்களின் ஆசி கிடைக்கும். பேரும் புகழும் மதிப்பும் தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். சகலவிதமான நோய்களும் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அகத்தியர் அனந்த சயனம் என்ற திருவனந்தபுரத்தில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் அவர் கும்பகோணத்தில் உள்ள கும்பேசுவரர் கோவிலில் சமாதி கொண்டிருப்பதாக கூறுகின்றனர்.